ஸ்ரீராமஜெயம். இது தேர்தல் நேரங்கிறதுனால என்னுடைய ஒரு சிறு கவிதை. டாபிக் பார்த்தீங்கன்னா, நோட்டுக்கு ஓட்டும் நோட்டாவுக்கு ஓட்டும். குறிஞ்சி மலர் பூப்பது 12 ஆண்டுக்கு ஒரு முறை, நம் ஓட்டுக்கான வாய்ப்போ 5 ஆண்டுக்கு ஒரு முறை. நோட்டுக்கும் நோட்டாவுக்கும் தான் ஓட்டு என்றால் உன் பகுத்தறிவு எங்கே போனது? விலைவாசி உயர்வு அன்றாடம் காட்சியானது, கல்வியின் தரம் எங்கே போனது? பாரதி கண்ட புதுமை பெண்டிர் பாதுகாப்பு பறி போனது கண்டீர். ஏன் இந்த அவலம்? விழித்தெழுவோம், விழித்தெழுவோம். இலவசத்தை எதிர்பார்த்து இலக்குகளை கோட்டை விட வேண்டாம். இலவசத்தை எதிர்பார்த்து இலக்குகளை கோட்டை விட வேண்டாம். நமக்கு வேண்டியது இலவசங்கள் அல்ல, நமக்கு வேண்டியது இலவசங்கள் அல்ல. தட்டுப்பாடில்லாத தண்ணீர், தடையில்லா மின்சாரம், மலிவு விலையில் மளிகை, குறைந்த விலையில் பெட்ரோல், சமத்துவ முறையில் கல்வி, அனைவருக்கும் வேலை, எல்லோரையும் சென்றடையும் தரமான மருத்துவம், நிறைவேற்றப்படும் நியாயமான கோரிக்கைகள், சுற்றிலும் பச்சை பசேல் மரங்கள், மாசற்ற தூய்மையான காற்று, காலம் பொய்க்காத பருவமழை, ஆறு குளங்கள் நிறைய தண்ணீர், ரசாயனமில்லா பொருட்கள், கலப்பிடமல்லாத உணவு வகைகள், ஊழலில்லாத நிர்வாகம், நேர்மையான தலைவர்கள், ஊழலில்லாத நிர்வாகம், நேர்மையான தலைவர்கள். யாருக்குத்தான் ஆசையில்லை இப்படி ஒரு சமூகம்? நீயும் நானும் கனவு கொண்டிருந்தால் மட்டும் போதாது, உன்னிலும் ஒரு தலைவன் உண்டு, தட்டி எழுப்பு. ஆம், அரசியல் ஒன்றும் குற்றமில்லை. நேர்மையான மனிதர்களே நாளைய தலைவர் நீங்கள். மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், அதுவும் நம்மிலிருந்தே தொடங்க வேண்டும். வேண்டாம் வேண்டாம் நோட்டுக்கு ஓட்டும் நோட்டாவுக்கு ஓட்டும். ஜனநாயக நாடு, அதனில் ஓட்டுரிமை அது நம் பிறப்புரிமை. நானிலம் சிறக்க, நல்வழி நடக்க நல்ல தலைவர்களுக்கு வாக்களிப்போம். இந்திய தாய்நாட்டை காப்போம். அனைவருக்கும் நன்றி.